அனுகிரகத்தை இவங்க வாசுகி என்ற சர்ப்பமாகப்பட்டது நமக்கு அந்த வரத்தை கொடுத்ததுனால அந்த வரத்திற்கு ஏற்ப அனுகிரகத்தை வழங்கிய ஈசனாகப்பட்டவர் நவ கிரகங்களில் இடமில்லைனாலும் அவர்களுக்கு உருவமாகப்பட்ட ராகுவாகவும் கேதுவாகவும் இடம் கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த ராகு கேது என்ன செஞ்சிருக்காங்க? அபரிமிதமான சக்தி. சனி பகவானுடைய மிகப்பெரிய சக்தி கொண்டுள்ள ராகு கேது அப்படிங்கிறோம். எப்படி வாரங்கள்ல ஏழு நாட்கள், ஏன்னா இந்த எல்லா கிரகத்திற்கும் வீடு உண்டு. இந்த ராகு கேது இரண்டிற்கு மட்டும் வீடு கிடையாது. தினசரி நாம் பார்க்கக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். யாரா ராகு பகவான் இருக்கு ராகு காலமும் ஒன்றரை மணி நேரம் ராகு காலம், ஒன்றரை மணி நேரம் யமகண்டம் எடுத்துக்கொள்கிறார். இந்த ஏழு நாட்கள். இப்ப ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் என்று சொல்றோம், திங்கட்கிழமை சந்திர பகவான், செவ்வாய் அங்காரகன், புதன் புதன் கிரகம், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், சனிக்கிழமை சனீஸ்வர பகவான். அப்ப இந்த ஏழு கிரகங்களும் இருக்கு. இந்த ஏழு கிரகங்களுக்கும் வீடு உண்டு. அப்ப இந்த ராகு கேது என்ன செய்யறாங்க? இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை வரக்கூடிய இந்த நாட்கள்ல ஒன்றரை மணி நேரம் ராகு பகவானும் இந்த ஒன்றரை மணி நேரம் கேது பகவானும் எடுத்துக்கிறார். அப்ப நம் ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய பலாபலங்கள் இந்த ஒன்பது கிரகங்களுமே அவ்வப்போது எந்த இடத்துல நம்ம பிறக்கும் பொழுது எந்த இடத்துல இருக்காங்கன்னு நமக்கு என்ன பலன், நம்மளோட ஒரு பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நாம செய்யக்கூடிய மனித பிறவி அப்படிங்கிறது நிறைவு செய்யல, பாவத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக கொடுக்கக்கூடிய பிறவிதான் அந்த மனித பிறவி. நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்? இன்னும் நம்மளாம் ஆயிரம் ஆண்டுகள் வாழப்போறோம் அப்படிங்கிறோம். ஒரு மனிதனுடைய திசாபுத்தி காலம் அப்படிங்கிறதே நூத்தி இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறோம். அப்போ அந்த திசாபுத்தியினுடைய ஆயுட்காலம் நூத்தி இருபது ஆண்டுகள் மட்டுமே. மனிதனுடைய பிறவி பிறப்பு அப்படின்னா எத்தனையோ ஜீவராசிகளா பிறப்படுத்து அந்த பாவத்தெல்லாம் கழிக்க முடியாம அந்த மனித பிறவியாக எடுத்து இந்த பாவங்களெல்லாம் நம்ம கழிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மனித பிறவி. அப்ப இதுக்கப்புறம் ஜென்மமே கிடையாது. அதற்கு தான் அந்த மனித பிறவி. அதுக்குதான் கோவில் குளங்கள் கட்டி ஆராதனை செய்வது, கும்பாபிஷேக குளம் விளக்கு விழாக்கள்லாம் செய்யறோம் அப்படின்னா அந்த புண்ணியங்களை யாரும் கொஞ்சமாவது நம்முடைய தலைமுறைகள், ஏன்னா நம்மனா நம்ம மட்டும் இல்லை, நம்மளுடைய வம்சத்தை இந்த இடத்துல விட்டுட்டு போறோம். அப்ப நம்மளுடைய குழந்தைகள் தான் இந்த இடத்துல இருக்கு. நமக்கு மூதாதையர்கள் இருந்திருக்காங்க. பாவங்கிறது மனிதன் செய்யக்கூடியதுதான், யாருமே உத்தமர்கள் கிடையாது. அப்போ அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான் இந்த மாதிரி ஆலயங்களுடைய வழிபாடு. ஆலயம் ஒரு ஆன்மா வைத்து வழிபடக்கூடிய அந்த சரீரத்துக்கு தான் அழிவு, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அப்படிங்கிறதுக்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஆத்மாலாம் சிறிதளவு தான், ஒரு கூட்டுல இருந்து இன்னொரு கூட்டுக்கு போயிடும். இந்த ஆத்மா வந்து இருக்கும் பொழுது புண்ணியத்தை செய்யணும், முடிந்த அளவிற்கு பாவங்களை அகற்றக்கூடிய ஜென்மமாக இந்த மனித பிறவியில உங்களுடைய பாவத்தெல்லாம் கழிச்சுக்கங்கன்னு யார் சொல்றா? நம்மை படைத்த கடவுள். அதற்கு தான் இந்த மாதிரி கோவிலுடைய வழிபாடுகள்.
அப்ப நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் எப்படி இருக்கும்? முதல்ல சொன்னது போல படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கணும். திருமணமாகாத கன்னியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெறணும். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இடம் இல்லாதவர்கள் இடம் வாங்கணும். இடம் வாங்கி வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டணும். சில பேர் சொந்த வீடை கட்டி வச்சு அந்த சொந்த வீட்டில் நம்ம குடியில்லா குடியிருக்க போக முடியாமல் இருக்கும். வாடகை வீட்டில் இருப்போம். ஏன்னா சொந்த வீட்டை என்ன செஞ்சிருவோம், வாடகைக்கு விட்டுருவோம். அப்ப இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் நமக்கு அகன்று வாழ்விலே சதாகால சந்தோஷங்களை நமக்கு யார் கொடுக்கணும்? நாம வணங்கக்கூடிய தெய்வம். மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியதுன்னு சொல்லுவோம். ஒரு ஆலயம் எவ்வளவு பெருசு, இங்கிருந்து திருப்பதிக்கு போனாதான் அப்படிங்கிறது கிடையாது. திருப்பதியில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணும்போது பாக்கியம் கிடைக்கும் போது நம்ம போய் தரிசனம் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய முத்தையா சுவாமியை, இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பண்ணாலே போதும். ஏன்னா ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடத்துல நமது ஆலயத்துல ஒரு தனிச்சிறப்பு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அப்படிங்கிறோம். ராமா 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 சொல்ல அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துருவார். ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆஞ்சநேயருடைய சிலையை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல ஆஞ்சநேயர் கண்டிப்பா வந்துருவார். ராமநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ராமா ராமா ராமான்னு சொல்லி ராமனுடைய நாமத்தை உச்சரிச்சோம்னா அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் நமக்கு முழுமையா இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஆஞ்சநேயருடைய நாமத்தை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லும் பொழுதே, ஏன்னா எந்த மந்திரத்தை மாத்தி சொன்னாலும் பலன் கிடைக்காது. ஆனா ராம மந்திரத்தை மட்டும் மாத்தி சொன்னோம்னா இருமடங்கான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த ராமா ராமான்னு சொல்றோம், அதை அறியாம மரா மரா மரான்னு சொன்னாலே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாமளே நம்மளை அறியாம சொல்லுவோம், ராமா ராமா ராமான்னு சொல்லுவோம். அப்ப மந்திரங்களை எப்படி உச்சரிச்சாலும் இந்த ராமநாமம் மட்டும் வலிமையானது அப்படிங்கிறத.